بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. தொழுகையில் ஸஜ்தாவில் இருக்கும்போது இரு கட்டை விரலையும் இணைத்து வைக்க வேண்டுமா, இரண்டு கால்களையும் ஒட்டியவாறு வைக்க வேண்டுமா, அல்லது இரண்டு கால்களையும் அகற்றி இடைவெளி விட்டு கால்களை அகற்றி வைத்துக் கொள்ளலாமா என்று ஒரு சகோதரர் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்கள், அவர்கள் ஸஜ்தாவில் தன்னுடைய இரு கால்களையும் எப்படி வைத்தார்கள், அகற்றி வைத்தார்களா அல்லது இரண்டையும் ஒட்டி சேர்த்து வைத்தார்களா என்பதை அறிவதற்கு ஹதீஸ்களில் தெளிவாக சான்றுகள் உள்ளது. ஹாக்கிம், இப்னு ஹுசைமா, இப்னு ஹிப்பான், ஷரஹு முஸ்கிலில் ஆசார் இது போன்ற நூல்களில் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் என்னுடன் படுக்கையில் படுத்திருந்தார்கள். திடீரென இரவில் அவர்களை நான் தேடி பார்த்தேன், காணவில்லை. அப்போது நான் அவர்களை தடவி பார்த்தபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஜ்தாவில் இருந்தார்கள். ஃபவஜத்துஹு சாஜிதன் ராசன் ஆகிபைஹி முஸ்தக்பிலன் பி அத்ராஃபி அசாபிஹி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் ஸஜ்தாவில் தன்னுடைய இரு கால்களையும் ராசன் ஆகிபைஹி, இரு குதிங்கால்களையும் ஒட்டி வைத்தவர்களாக, ஹதீஸிலே இருக்கிறது, இரு குதிங்கால்களையும் ஸஜ்தாவில் ஒட்டி வைத்தவர்களாக, அந்த கால்களுடைய விரல்கள் காபாவை முன்னோக்கி இருக்குமாறு நபி அவர்கள் வைத்த நிலையில் இருந்ததை என்னுடைய கையால் நான் தடவி பார்த்து அறிந்து கொண்டேன் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே ஸஜ்தாவில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய சுன்னத்தின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய கால்களை ஸஜ்தாவில் ஒட்டித்தான் வைக்க வேண்டும். அதுதான் சுன்னத். கால்களை அகற்றி வைப்பதற்கு எந்த ஆதாரத்தை நம்மால் பார்க்க முடியவில்லை. எனவே சகோதரர்கள் இதை பேணிக் கொள்ள வேண்டும்.